அண்ணா, உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்னும் நிறைய பேருக்கு தெரியும் நாங்க மொத்தம் 5 பேர் அப்படின்னு சொல்லி. எங்கள 4 பேரை நீங்க பாத்திருப்பீங்க. கடைசியா ஒருத்தங்க இருக்காங்க, என்னோட தங்கச்சி. என் கடைசி தங்கச்சி குழந்தையா இருக்கும்போது எனக்கு நல்லாவே விவரம் தெரியுங்க. எங்க அப்பா அம்மா எங்கிட்ட தான் விட்டுட்டு போயிடுவாங்க. நான் தான் என் தங்கச்சியை தூக்கி வளர்த்தேன்னு வைங்களேன். இப்ப ருத்திகாவை எப்படி நான் தூக்கிட்டு இருக்கேன், அந்த வயசுலயே என் தங்கச்சிக்கு தொட்டில் ஆட்டி விடுறதாகட்டும், சாப்பாடு ஊட்டுறதாகட்டும், தண்ணி ஊத்தி விடுறதாகட்டும், இப்படி எக்ஸெட்ரா எல்லா வேலையுமே செஞ்சேங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பேச்சுவார்த்தை இல்லாம போயிடுச்சு. இப்ப என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, என் தங்கச்சியோட குழந்தைங்களுக்கு மொட்டை அடிச்சு காது குத்த போறாங்க. ஆனா உன் மடியில தான் உட்கார வைக்கணும், நீ மறக்காம வந்துடணும் அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. எனக்கு பழசெல்லாம் மறந்து போச்சு, கண்டிப்பா வந்துடுறமா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மருமகளுக்கும் மருமகனுக்கும் தான் இன்னைக்கு காதுக்கு தோடு காலுக்கு கொலுசு வாங்குறதுக்காக நானு, எங்க அம்மா ரீதா, என் தங்கச்சி எல்லாருமே வந்திருக்காங்க. இப்படி உங்க அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சி கூட ஏதாவது சண்டை இருந்தா அதெல்லாம் மறந்துட்டு ஒன்னா சேர்ந்துக்கோங்க. எங்க வீட்டுல கூடிய சீக்கிரம் மொட்டை அடிச்சு காது குத்துற ஃபங்க்ஷன் வரப்போகுதுங்க. நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். நான் சொன்ன விஷயம் கரெக்ட் தானே? எதுக்கு சண்டையெல்லாம் போட்டுட்டு ஒன்னா சேர்ந்தா ரொம்ப சந்தோஷம் இல்ல? ஓகே, இந்த விஷயம் மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. பாய்.